இப்போ இந்த செடியை பாருங்கள். இந்த ஒட்டகம் வந்து பாலைவனத்தில் தான் போகும். பாலைவனத்தில் போகிற ஒட்டகத்துக்கு தண்ணி தாகம் எடுக்கும். அப்போ ஒட்டகம் இயற்கையிலே அது தொண்டையில் ஒரு பை இருக்குது. அந்த பையில் தண்ணியை சேர்த்து வச்சுக்கும். ரொம்ப தூரம் போகும்போது அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கும். அந்த தண்ணி தீந்துருச்சுன்னா எமர்ஜென்சிக்கு இந்த செடி தான் உதவும். இந்த செடி வந்து ஒரு கடவுளோட படைப்பு. இந்த செடி பாலைவனத்தில் மட்டும்தான் வளரும். இந்த செடி என்ன பண்ணணும், ஒட்டகம் திங்கும். சமயத்தில் மனுஷன் கூட தண்ணி கிடைக்காத கட்டத்துக்கு இந்த காயை பறித்து தின்னணும். இந்த தண்ணி இந்த செடியில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த செடியில் இங்கே பாருங்க பாருங்க தண்ணி வருதா? இந்த செடி காய் முழுக்க முழுக்க நீர் சத்து. இந்த காயில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. இதை தான் ஒட்டகம் திங்கும். இங்கே பாருங்க, இது தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்குற செடி இது. இந்த செடி இது கடவுளோட படைப்பு. பாலைவனத்துக்கு கடவுள் ஒட்டகத்தை படைச்ச மாதிரி அதுக்கு பசி ஆத்துறதுக்கும் தாகத்தை தீக்கிறதுக்கும் இந்த செடியை படைச்சிருக்கிறான். இந்த செடி பாலைவனத்தில் மட்டும்தான் வரும். எந்த அரபு நாட்டில் பாலைவனத்தில் போனாலும் இந்த ஒரு செடி மட்டும் மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் பனியும் இல்லாமல் எந்த கிளைமே கிளைமேட்லையுமே இந்த செடி வந்து கிடக்கும். அங்கங்கே முளைச்சி கிடக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் இந்த செடி.